ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. கடல் நீர்ல மூழ்கி மறுபடியும் நமக்கு காட்சியளிக்கிற அதிசயமான சிவன் கோயிலை பத்தின ஆச்சரியமான தகவல்களை பத்தி தான் நாம் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நம்ம நாட்டுல பல வித்தியாசமான அதிசயமான கோயில்கள் இருக்குது. அந்த வகையில உலகத்தோட அற்புதமான புகழ்பெற்ற ஒரு கோயிலை பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் குஜராத்தோட பாவ்நகர் மாவட்டத்துல இருக்கிற கோலியா கிராமத்துல இருக்கிற நிஷ்கலங்க் மகாதேவ் கோவில். கடற்கரையில இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுல அரபிக்கடலுக்கு உள்ளதான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட மூலவர் நிஷ்கலங்க் மகாதேவ் அப்படிங்கிற பேர்ல சொல்லப்படுற சிவன் தான். மலைகள், குன்றுகள், குகைகள், கடலுக்கு ஓரம், நீர்வீழ்ச்சிகளுக்கு பக்கத்துல கட்டப்பட்ட கோவில்கள் அப்படின்னு பல வித்தியாசமான இடங்கள்ல கட்டப்பட்ட பல இந்து கோவில்களை பத்தி நாம கேள்விப்பட்டிருப்போம், இல்லைன்னா நேர்லயே பார்த்திருப்போம். ஆனா இந்த நிஷ்கலங்க் மகாதேவ் கோவில் ரொம்பவே தனித்துவமானது. அது கடலுக்கு அடியில கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் கடலுக்குள்ள புதைஞ்சு இருக்குது. இந்த கோவில் பாண்டவர்கள்னால கட்டப்பட்டது அப்படின்னும், இந்த கோவிலோட வரலாறு மகாபாரத சகாப்தத்துக்கு முந்தையது அப்படின்னும் புராணங்கள்ல சொல்லப்படுது. பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாரையுமே போர்ல கொன்னு வெற்றி பெறாங்க. ஆனா பாண்டவர்கள் தங்களோட சொந்த உறவினர்களையே கொன்னதுனால அவங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. இதனால கவலை அடைஞ்ச பாண்டவர்கள் கிருஷ்ணர் கிட்ட போய் தங்களோட பாவங்களை போக்க வழி கேட்டிருக்காங்க. அப்போ கிருஷ்ணர் பாண்டவர்கள் கிட்ட ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் கொடுத்து பாண்டவர்களை அதை பின்பற்றும்படி சொன்னாரு. கொடியும் பசுவும் வெள்ளையா மாறுற தருணத்துல அவங்க மன்னிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னாரு. மன்னிப்பு அடைஞ்சதுக்கு அப்புறம் சிவபெருமானை நினைச்சு தவம் செய்யுமாறும் கிருஷ்ணர் சொல்றாரு. அதுக்கப்புறம் பாண்டவ சகோதரர்கள் எங்க போனாலுமே தங்களோட அந்த கொடியையும் பசுவையும் கூட்டிட்டு போனாங்க. பல நாட்கள் மாதங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு நடந்து போனாங்க. ஆனா அந்த பசு அப்புறம் கொடியோட நிறம் மாறவே இல்லை. கடைசியா கோலியா கடற்கரைக்கு வந்தப்போ மாடு அப்புறம் கொடி ரெண்டுமே வெள்ளை நிறத்துல மாறிடுச்சு. இதனால பாண்டவர்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு சகோதரர்களும் கிருஷ்ணர் சொன்ன மாதிரியே சிவபெருமானை நினைச்சு ஆழ்ந்த தவம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்களோட தவத்தினால மனம் குளிர்ந்த சிவபெருமான் சகோதரர்கள் ஒவ்வொருத்தருக்குமே சிவலிங்க வடிவத்துல காட்சியளிக்கணும் அப்படின்னு முடிவு செய்யறாரு. அதனால அவங்க தியானம் செய்யும் போது ஒவ்வொரு சகோதரர் முன்னாடியும் ஒவ்வொரு லிங்கம் உருவாச்சு. அதனால இந்த கோவில்ல மொத்தம் அஞ்சு சுயம்பு லிங்கங்கள் உருவாகி இருக்குது. இதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு லிங்கங்களையுமே மிகுந்த பக்தியோட வழிபட்டிருக்காங்க. இந்த கோவிலோட முக்கிய கடவுள் சிவபெருமான் தான். நிஷ்கலங்க் மகாதேவ் அப்படிங்கிற பேர்ல சொல்லப்படுறாரு. நிஷ்கலங்க் அப்படிங்கிறதுக்கு சுத்தமான, தூய்மையான, குற்றமற்ற, பரிசுத்தமான அப்படின்னு பொருள். பாண்டவர்கள் ஆவணி அமாவாசை நாள்ல நிஷ்கலங்க் மகாதேவன் நிறுவனதா சொல்லப்படுது. அதனால பத்ராவி அப்படின்னு பிரபலமா அறியப்பட்ட புகழ்பெற்ற திருவிழா ஆகஸ்ட் மாதத்துல அமாவாசை அன்னைக்கு நடத்தப்படுது.
அஞ்சு சிவலிங்கங்களும் ஒரே சதுர மேடையிலே இருக்குது. மேலும் ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு நந்தியும் வச்சிருக்கிறாங்க. பாண்டவர்கள் குளம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குளமும் இருக்குது. இது சிவலிங்கத்தின் சன்னதிகளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி பக்தர்கள் ஃபர்ஸ்ட் அதுல தங்களோட கைகளையும் கால்களையும் கழுவுறாங்க. பிரதான கோவில் தண்ணீர்னால சூழப்பட்டு ஒரு சின்ன நிலத்துல அமைஞ்சிருக்குது. கோவிலுக்கு போற பாதை நள்ளிரவுல இருந்து மதியம் வரைக்கும் தண்ணீர்ல மூழ்கி இருக்கும். இந்த நேரத்துல கோயிலோட இருபது அடி தூண் அப்புறம் அதோட கொடி மட்டும்தான் தெரியும். ஆனா மதிய நேரத்துல கோயிலுக்கு செல்றதுக்கு வழி கிடைக்கும். அதனால பக்தர்களோட தரிசன நேரம் மதியம் ஒரு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். இந்த நேரத்துல பக்தர்கள் நடந்தே இந்த கோயிலுக்கு போயிருவாங்க. மறுபடியும் நைட்டு பத்து மணிக்கு மேல நீர்வரத்து அதிகமாகி கோயில் கடல் தண்ணீர்ல மூழ்கிரும். அதுக்கு அடுத்த நாள் மதியம் மறுபடியும் தோன்றும். இந்த கோயில்ல அமாவாசை சமயத்துல பக்தர்கள் கூட்டம் ரொம்பவே அலைமோதும். பௌர்ணமி அப்புறம் அமாவாசை தினங்கள்ல அலைகள் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அலைகளோட வேகம் குறையிற வரைக்கும் பக்தர்கள் அங்கேயே காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தங்கள் முன்னோர்களோட சாம்பலை இந்த நீர்ல கரைக்கிறதன் மூலம் முக்தி இல்லைன்னா மோட்சத்தை அடைவாங்க அப்படின்னு ரொம்பவே தீவிரமா நம்பிட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல கடவுளுக்கு பால், தயிர், முழு தேங்காய் பிரசாதமா வழங்கப்படுது. இந்த கோவில் திருவிழா கொடியேற்றத்தோட தொடங்கும். இந்த கொடி முன்னூத்தி அறுபத்தி நாலு நாட்களும் ஏற்றப்பட்டு அடுத்த கோவில் திருவிழாவின் போது மட்டும்தான் மாற்றப்படும். இந்த கோவில் கொடி ஒருபோதுமே அலைகளால மூழ்கடிக்கப்பட்டதும் இல்லை, அடித்து செல்லப்பட்டதும் இல்லை. இந்த கோவிலோட கொடி கடுமையான அலைகள்னால பாதிக்கப்படாம கம்பீரமா நிக்குது. அது மட்டும் இல்லாம குஜராத்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்களை கொன்ற மிக மோசமான நிலநடுக்கத்தினால கூட இந்த கோயிலுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படல. கடலுக்கு நடுவுல கடல் அலைகள் அதிகமா இருக்கிற இடத்துல கட்டப்பட்டிருக்கிறதுனால இந்த கோவில் உண்மையிலே அதிசயமான கோயில் தான். ஒரு நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பக்தர்கள் கோயிலுக்குள்ள நுழையிறதுக்கு கடல்ல எப்படி வழி ஏற்படுது அப்படிங்கிறது இன்னும் பெரிய மர்மமாவே இருக்குது. இந்த கோவிலுக்கு போறதுக்கு எல்லா நாட்களும் உகந்ததா இருந்தாலும் மார்ச் அப்புறம் ஜூலை வரையிலான காலம் மட்டும்தான் சிறந்ததா இருக்கும். மழைக்காலத்துல இந்த கோவிலுக்கு செல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.